நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. வேங்கடம் ராம் நாராயண்.
ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணனுடைய கடாட்சத்தாலும் ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தாலும் ஸ்ரீமத் பாகவதத்தை அடியொற்றி ஸ்ரீமன் நாராயண பட்டத்திரியால் எழுதப்பட்ட ஸ்ரீமன் நாராயணீயம் அனுபவிச்சுருக்கோம். அதில் 69 தசகங்கள் முடித்து இன்னைக்கு 70வது தசகம் சுதர்சன சாப விமோசனம். இது வரைக்கும் நம்ம ஒரு 5 தசகங்கள் பார்த்தோம். இதுக்கு முன்னாடி இருக்கிற 5 தசகங்கள் பகவானுடைய ராசக்கிரீட்டையை வெகு விமர்சையாக சொன்ன தசகங்கள். அப்பப்போ நம்மளுக்கு இப்போ சினிமாவில் பார்க்குற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் வில்லனை அடிக்கிறது, அதுக்கப்புறம் ஒரு சாங்கு, அதுக்கப்புறம் ஒரு 2-3 பேர் வில்லனை அடிக்கிறது, இப்படியாக இதற்கெல்லாம் முன்னுதாரணமாக அன்றைக்கே திகழ்ந்தவர் பகவான். அந்த மாதிரி ராசக்கிரீட்டை முடிஞ்சது. திரும்பி லைனில் நின்றுட்டுருக்கா எல்லாரும். யார்? அசுரர்கள்லாம். அவரவர்கள் செய்த பாவ புண்ணியத்திற்கு ஏற்றபடி ஐயோ சீக்கிரம் நாம பெருமாளை பார்க்கணுமே, அப்படி பாவம் விமோசனம் கிடைக்கணுமே பாபத்திற்கு அப்படின்னு அவளுக்கெல்லாம் ஆசை. அந்த மாதிரி சில சந்தர்ப்பங்களில் ஒரு அரசனுடைய கதையை ஒரு 10 ஸ்லோகங்கள் பார்த்துருக்கோம். இப்போ 2-3 அசுரனுடைய கதை, ஏன்னா கிட்டத்தட்ட 70 தசகங்கள் முடிய போகிறது. இந்த 70 தசகங்களில் மிச்சம் இருக்கிறது 30 தசகங்கள். பகவானுடைய இது வரைக்கும் இருக்கிறது பகவான் அவதாரம் எடுத்து 8 வருஷங்கள் ஆயிருக்கு அப்ராக்சிமேட்டாக. இன்னும் அவனுடைய லீலைகளை முழுவதுமாக சொல்ல வேண்டும். அதனால என்ன பண்றார், இந்த தசகத்தில் ஒரு 2-3 அசுரனை அதை சேர்த்து சொல்றார். அது என்னன்னு பார்ப்போம். இதி துவயி ரசாகுலம் ரமித வல்லபே வல்லவா கதஹ அபி புரமம் அம்பிகாம் இதுர் அம்பிகா கானனே சமேத்ய பவதா சமம் நிஷி நிஷேவ்ய திவ்ய உற்சவம் சுகம் சுஷுபுரக் ரசீது விரஜ வம் உக்ரக நரகஸ்ததா. உக்ரக நரகம், அதாவது உக்ர நாகம், ஒரு கொடிய பாம்பினுடைய கதையை பற்றியது. அதாவது இது எங்க நடக்கிறது அப்படின்னா அம்பிகாவனத்திலே இது நடைபெறுகிறது. அம்பிகாவனம் என்ற ஒரு இடம் கோகுலத்திற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இடம். இங்க ஒரு பாம்பு, யாரு?
கொடிய பாம்பு, சாதாரண பாம்பு கூட இல்லையா, கொடிய பாம்பா. எப்படிப்பட்ட பாம்பு? உக்ர நாகஹா, மிகவும் உக்ரமானது, ரொம்ப உக்ரம்னு சொல்றோம் இல்லையா, உக்ரம் வீரம் மகாவிஷ்ணு அப்படின்னு. அந்த இடத்துல கொடிய வேற, இது கொடியது அப்படின்னா என்னுடைய அப்ஜெக்டிவ் நாம எப்படின்னா விஷத்துக்கு வரைச்சே இது கொடியதா இருக்குச்சே, மிகவும் வீரியம் உள்ளதானது. ரசாகுலம், இந்த வார்த்தையை நம்ம கேட்டிருக்கோம். சுவாமி வேதாந்த தேசிகனுடைய வேர்டிங்ஸ்லேயே வந்திருக்கு, மற்ற இடத்துலையும் இதை அனுபவிச்சிருக்கோம். சுக்ரசோ ஆஹினா கிறிஸ்த கிருஷ்ணா கிருஷ்ணா மகாநமக சர்ப்போ மாம் கிரஸ்தே தாத பிரபன்னம் பரிமோச்சய அப்படிங்கிறது பாகவதம். இவெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கா? ரொம்ப ஆனந்தமா ராசக்கிரீடையில் ஈடுபட்டு இருக்கா. மிகவும் ஆனந்த பரவசமாக எல்லோரும் அனுபவிச்சுட்டு இருக்கா. இந்த ஆனந்த பரவசம் கிருஷ்ணன் கிட்டேந்து உண்டானது. அந்த கோபிகர்கள் கோபர்கள் கிட்ட எல்லா இடத்துலையும் கதா அபி வல்லவாக அனைத்து கோபர்கள் கோபியர்கள் எல்லாரும் ரொம்ப இன்பமா சந்தோஷமா அந்த அம்பிகா வனத்திலே, அம்பிகா கானனே, அம்பிகா வனத்திலே என்ன ஒரு சிவன் கோயில் இருக்காங்க. அந்த சிவன் கோவிலுக்கு எல்லாரும் சென்று இரவுல உற்சவத்தை நடத்திட்டு இருக்காங்க. அந்த இரவுல உற்சவத்தை நடத்திட்டு இவாளுக்கெல்லாம் உற்சவாதிகள்லாம் நமக்கு தெரியும். நம்மளுக்கெல்லாம் உற்சவாதிகள் நடக்கிறதுனா இப்போ ஸ்ரீரங்கமோ காஞ்சிபுரமோ வேற எந்த இடத்துலையும் உற்சவங்கள் நடந்ததுனாலே கிட்டத்தட்ட அது எல்லாமே கோவில்கள் எல்லாமே பெரிய பெரிய திவ்யதேச கோயில்கள். நம்ம ஒரு இடத்துக்கு ஒரு இடம் நடந்து போயிட்டு வந்தாலே ஒரு 2-3 கிலோமீட்டர் ஆயிடும். அந்த மாதிரியான கோவில் அந்த காலத்திலையும் இருந்திருக்கு. அந்த இடத்துல சிவன் கோயில்ல இவாளெல்லாம் அந்த உற்சவாதிகளை பண்ணா ரொம்ப ஜாலியா இருந்திருப்பா, சந்தோஷமா இருந்திருப்பா. இந்த சந்தோஷமோட கலந்து அப்படியே நித்திரையில இருக்கலாம். ராத்திரி சுகமான சுகம் சுஷுபுகு, ரொம்ப அழகான நித்திரை, சுகமான நித்திரை உறங்க போனாலாம். அந்த சந்தர்ப்பம் பார்த்து ஒரு கொடிய பாம்பு நந்தகோபரை விழுங்க வந்துதான். அந்த கொடிய பாம்பானது நந்தகோபனை விழுங்க வந்த பாம்பை பாகவதம் எப்படி சொல்றது பார்த்தீங்களா? பாம்பு விழும்ப போகும் போது அவர் என்ன பண்ணாராம்? கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா கிருஷ்ணா மகாநமஹா. அதை பாகவதம் சொன்னதை நாராயண பட்டத்திரி சொல்றாரு பாருங்கோ. சமுன்முக மதோல்முகைஹி அபிஹதே அபி தஸ்மின் பலாஹ தமுஞ்சதி பவத்பதே ன்யபதி பாஹி பாஹீதி தைஹி ததா கலு பதாபவான் பவான் சமுபக்கிய ஸ்பர்ச பர்ஷதம் பபௌ ச ச நிஜாம் தனும் சம் உபசாத்திய வைத்யாதரீம் அப்படிங்கிற, அதாவது பாஹி பாஹி காப்பாற்ற வேண்டும் காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு கதர்றார். தங்களுடைய திருவடிகளில் விழுந்தார் அல்லவா அப்படின்னு நாராயணபட்டத்தை சாதிக்கிறார். இந்த கொள்ளிக்கட்டைன்னு நம்மளுக்கெல்லாம் தெரியும். அந்த கொள்ளிக்கட்டையால பல்லமா அடிச்சாளாம். யாரு? இந்த அக்கம் பக்கத்துல இருக்கவாள்லாம். கிருஷ்ணன் கொஞ்சம் தூரம் போயிட்டான். கிருஷ்ணனுக்கு இது தெரியல. கிருஷ்ணனுக்கு எல்லாமே விளையாட்டு. அது நந்தகோபனா இருந்தா என்ன, கோபியர்களா இருந்தா இல்லை, ரங்கநாதனா இருந்தா என்ன, ஸ்ரீனிவாசனா இருந்தா என்ன, பலராமனா இருந்தா என்ன, கிருஷ்ணனுக்கு எல்லாமே விளையாட்டு தான். அதனால என்னதான் நடக்கிறது பார்க்கலாமே அப்படின்னு கொஞ்சம் தூரம் போயிட்டான். நம்ம பெரியவா ஒரு கதை சொல்லுவா, நீ ஒரு முன்னங்காலை எடுத்து வைத்தால் பகவான் பின்னங்காலை எடுத்து வைப்பான் அப்படின்னு. அப்படின்னா என்ன அப்படின்னா, எல்லாத்துக்கும் நீ அவனை நம்பி இருக்கப்படாது, நீ முயற்சி பண்ணணும். முயற்சி திருவினை ஆக்கும். அந்த மாதிரி நீ முயற்சி பண்ணணும். நீ முயற்சி பண்ணினால் பகவான் வந்து ஹெல்ப் பண்ணுவான். நீ முயற்சியே பண்ணாம எனக்கு நீ ஹெல்ப் பண்ணுன்னு பகவான்கிட்ட கேட்கப்படாது. முதல்ல முயற்சி பண்ணணும், எல்லாத்துக்கும் முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணினேன்னா அந்த முயற்சியே பலன் தந்துவிடும். அது எப்படி சுவாமி முயற்சியே பலன் தரும் அப்படின்னா, நீ முயற்சி பண்ணணுங்கிற எண்ணம் உனக்கு விதைத்ததே அந்த பகவான் தான். ஸோ உன்னுடைய கர்மா அந்த முயற்சியை செய்ய தூண்டுகிறது. அந்த முயற்சியை நீ பண்ற போது என்ன பண்ணுவே, ஒரு பக்கம் உன்னுடைய உடல் வலிமையால் அந்த முயற்சியை பண்ணுவேன், இன்னொரு பக்கம் பகவானுடைய எண்ணம் உன்னுடைய மனதிலே இருக்கும். பகவானுடைய நாமாவை சொல்லிகிட்டே இருப்பேன், பகவானுக்கு வேண்டிய ஆராதனங்களை பண்ணிகிட்டே இருப்பேன். அந்த கர்மாவை விடாது உன்னுடைய கர்மாவையும் பண்ணிகிட்டே இருப்பேன். உன்னுடைய கர்மானா எதுன்னா நம்மளுடைய கர்மா சந்தியாவந்தனாதிகள் பண்றோம். ஸோ இதையும் பண்ணிண்டு பகவானுக்கு வேண்டிய ஆராதனங்களையும் பண்ணிண்டு நம்முடைய முயற்சியும் விடாமல் ஒரு காரியத்தை நாம செய்யற போது அதற்கான பலன் பகவான் காத்துன்னு இருக்கான் பண்றதுக்கு. அதனாலதான் இப்ப இந்த கோபியர்கள் கோபர்கள்லாம் என்ன பண்றா, பார்த்துட்டு ஆஹா இந்த பாம்பு விழுங்க போறதே அப்படின்னு இவாள்லாம் இப்ப இந்த வார்த்தை சொல்றார் இல்லையா, எந்த வார்த்தை, கொள்ளிக்கட்டைகளால் அப்படிங்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த காலத்திலேயே இப்ப நம்ம மலை வாசஸ்தலங்களுக்கு போனா தெரியும், ராத்திரி வேளையில அப்படி ஃபயர் அப்படின்னுவா. அந்த ஃபயர் நடுவில் வச்சுட்டு 4 பேர் சுற்றி வர உட்காந்துருப்பா, ஏன்னா குளிர் காயறதுன்னு. அந்த மாதிரி அந்த காலத்திலேயே இருந்திருக்கு. இது அது மட்டுமல்ல, இவர்கள் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கா. எதை என்ஜாய் பண்ண? இந்த ஒரு உற்சவத்தை, உற்சவாதிகளை என்ஜாய் பண்றா. அந்த உற்சவாதிகள் நடக்கிறதுக்கு போது என்ன ஆகும் அப்படின்னா, உற்சவங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருப்போம், யஜ்ஞங்கள், யாகங்கள், ஹோமங்கள் பண்ணுவதுண்டு. இது எல்லாம் ஒரு வரைமுறை. இப்படி இப்படி பண்ணணும், இப்படி இப்படி பண்ணணும். சந்தியாவந்தனம் பண்ணணும் அப்படின்னா முதல்ல அச்சுதாய நமக, அனந்தாய நமக, கோவிந்தாய நமகன்னு தீர்த்தம் சேர்த்துக்கணும். அதுக்கு முன்னாடி என்ன சுவாமி பண்ணணும்? திருமணி எடுத்துக்கணும். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்? கை கால்கள் சுத்தி பண்ணிக்கணும். ஸோ இப்படி ஒரு வரைமுறை வச்சிருக்கா. எந்த இடத்துல உட்காந்து பண்ணணும், எப்படி பார்த்து பண்ணணும், இதெல்லாம் நம்ம தீர்மானிக்கணும். இது ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் ஆக்ஷன். இதற்காகத்தான் நம்ம பெரியவா ஒரு வழிமுறையை செஞ்சு வச்சிருக்கா. அந்த மாதிரியான வழிமுறைகள் அங்கே இருந்திருக்கு. அந்த வழிமுறைகள் இருந்ததுனால என்ன பண்ணா, அங்க இருந்த கோபர்கள் கோபிகைகள் அந்த இடத்துல பாம்புன்னு உடனே இவ கத்துன உடனே அந்த கொல்லிக்கட்டையை அடுத்து வந்து பாம்பை அடிக்க வரா. அடிக்கச்சே இருக்கிறவ என்ன சொல்றா, பாகி பாகி பாகிமாம் பாகிமாம் அப்படின்னா என்னை காப்பாற்றணும், நீ தான் காப்பாற்றணும், நீ தான் காப்பாற்றணும் அப்படின்னு எல்லாரும் பகவானுடைய திருவடியில சேவிக்கிறார். அந்த சமயத்துல பார்த்து பகவான் என்னடா இது சத்தம் கேட்கறது என்னமோ ஒன்றும் தெரியாதவர் மாதிரி, ஆகா எல்லாரும் ஓடி வராளேன்னு கிட்டக்க வரா. யாரு? தன்னுடைய அப்பா எங்க இருக்காளோ, எந்த இடத்துல பாம்பு விழுங்கின்னு இருக்கோ அந்த இடத்துக்கு கிட்டக்க வரா. இந்த கிட்டக்க பாம்பு கிட்டக்க வரச்சு இந்த பாம்பு கிட்டக்க பகவான் வரா. நீங்க பாருங்கோ, ஒரு விஷயம் முதல்ல சொன்னேன், நாம முயற்சி எடுக்கணும். நாம முயற்சி எடுத்தோம்னா பகவான் நம்ம கிட்ட வரான். நம்ம முயற்சி எடுக்கலைன்னா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான். இப்ப இவ முயற்சி எடுத்தா அதனால பகவான் கிட்ட வரானாம், அருகிலே வருகிறான் அப்படிங்கிறார். இது பவத் பாதமோலே, அந்த பகவத் பாதம் கிட்டக திருவடியில கொண்டு அல்லவா. அப்பொழுது பக்கத்தில் வந்த பவான் சன் சமுபகம்ய அப்படிங்கிறார். சமுபகம்ய பக்கத்துல வந்து நின்று என்னடா இது ஏதோ விழுங்குற மாதிரி இருக்கு அப்படின்னு தொடர்றாராம் காலால. காலுடைய ஸ்பரிசம் அந்த வித்யாதரன் என்ற பாம்புக்கு படுறது, அவ்வளவுதான். இந்த வித்யாதரன் முன்னாடியே ஒரு சாபம் வாங்கிட்டு வந்திருக்கான், மேலேந்து ஒரு சாபம். இந்த சாபம் வாங்கினதுனால இவன் என்ன பண்றான், அந்த வித்யாதரனுடைய சாபம் நீங்கி போயிடுறது. பகவான் சம்ஹாரம் பண்ணல அவனை. இதனை இவன் கண் முடித்தல் அப்படிங்கிறது அவனுக்கு தெரியும். யாருக்கு என்ன தேவையோ அதை அவனுக்கு கொடுப்பதில் பகவானுக்கு வேறுபாடே கிடையாது. அதுல கிளியரா இருக்கான் பகவான். யாருக்கு என்ன வேண்டும், யார் என்ன கேட்டு வரம் வாங்கி கொண்டு வந்தார்களோ அவர்களுக்கு அதை தர வேண்டும், அவ்வளவுதான். நம்மளுக்கு ஒருத்தருக்கு 10,000 ரூபா சம்பாதிக்கிறான், இன்னொருத்தன் 10 லட்ச ரூபா சம்பாதிக்கிறான். ரெண்டும் பார்த்தோம்னா ஒரே நாள்ல ஒரே வேளையில ஒரே நிமிஷத்துல பிறந்திருப்பா. இவாளுக்குள்ள வேறுபாடு இருக்கும். சில பேர் கேட்கிறா, ரெண்டு பேரும் ஒரே தானே சுவாமி, அவளுக்குள்ள வேறுபாடு இருக்கு, ஏன் இந்த வேறுபாடு? ஒரே சமயத்துல தானே பிறந்திருக்கா, ஒருத்தன் மாட மாளிகையில் இருக்கா, இன்னொருத்தன் கீழே எங்கேயோ குடிசையில் இருக்கானே, ஏன் வேறுபாடு? அது அவனுக்கு தான் தெரியும், வேற யாருக்குமே தெரியாது. அந்த மாதிரி யாருக்கு என்ன வேண்டுமோ அதை கொடுப்பதற்கு சித்தமா இருக்கக்கூடிய பகவான் அருகிலே வருகிறானாம். அவனுடைய ஸ்பர்சம் பட்ட உடனே, அங்க அகலியனுடைய சாப விமோச்சனம் பார்த்தோம், அவனுடைய காற்று பட்ட உடனே, ஏன்னா அவளுக்கு அதுவே போரும், இங்க ஸ்பர்சம் தேவையா இருக்கு. அந்த ஸ்பர்சம் பட்ட உடனே இந்த பாம்பானது, மலைப்பாம்பானது அவனை விடுத்து, நந்தகோபனை விடுத்து வாயிலிருந்து வெளிவந்து ஒரு வித்யாதரனாக கை கூப்புறானாம். அந்த ஸ்லோகத்தை சாதிக்கிறார். சுதர்சன தர பிரபோ நன்னு சுதர்சன ஆக்யோ சம்ஹ்யாம் ஸ்மஹ்யகம் முனீன் குவச்சித பாகசம் த இஹ மாம் வியதுர்வாகசம் பவத் பத சமர்ப்பணம் அத லதாம் கதஹ சமீத்யசௌ ஸ்துவன் நிஜபதம் யயௌ விரஜபதம் ச கோபாமுதா. அதாவது சுதர்சன, அந்த சுதர்சனனை தரிக்கின்ற ஹே பிரபுவே அப்படிங்கிறார். ஏன்னா நானும் சுதர்சனன் என்ற பெயருடையவன், தாங்களும் சுதர்சனத்தை தரித்து கொண்டிருக்கிறீர்கள். யாரு? இந்த வித்யாதரன் அப்படிங்கிற கந்தர்வன் பேசுறான், அவனுக்கும் சுதர்சனன் என்ற பேர் உண்டாம். கச்சித்து முனின்னு உபாசம். அதாவது ஒரு நாள் இவன் என்ன பண்ணிருக்கான், இதெல்லாம் இந்த வித்யாதரர்களுக்கெல்லாம் கொஞ்சம் கர்வம் வந்துடுறது அப்பப்போ. இப்ப இல்லாததா பல பேருக்கு இருக்கே சுவாமி இல்லையா? கொஞ்சம் படிச்சுட்டாலே பல பேருக்கு கர்வம் மண்டைக்கு மேலே ஏறிக்கிறது, என்னன்னே தெரிய மாட்டேங்கிறது. அவளுக்கு முழுசா கூட தெரியாது, பஞ்ச சுத்தங்கள் முழுசாவே தெரியாது. ஆனா எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுவா. சமக்கம் ருத்ரம் அப்படின்னா என்னன்னா ஒரு 4-5 மந்திரங்கள் இருக்கும். நான் வேதத்தை நிறைய கரைச்சிட்டேன், கரைச்சி குடிச்சிட்டேன் அப்படின்னு பேசுவா. அப்போ கம்பராமாயணம் முழுவதுமாக ஒரு வருஷம் கம்ப்ளீட்டா கம்பராமாயணத்தை எடுத்து அலசி இந்த 10,500 ஸ்லோகங்களையும் பார்த்துருக்கோம். இருந்தாலும் கம்பராமாயணம் ஆரம்பிக்கச்சவே ஆஹா இந்த பூரி சொல்ற கதை மாதிரி அதானே, அது தெரியுமே. ராமாயணம் எவ்வளோ தூரம் கேட்டிருக்கோம் சுவாமி, அவ்வளோதானே. வால்மீகி எழுதியிருக்கார், துளசிதாஸ் எழுதியிருக்கார், கம்பர் எழுதியிருக்கார், அவ்வளோதானே. அப்படி இப்படியாக கொஞ்சம் கர்வம் வந்துருவான். அந்த கர்வம் இவனையும் விட்டு வைக்கலையாம். யாரு? இந்த சுதர்சனன் என்ற வித்யாதரனுக்கு இந்த கர்வம் விடலையா. அவனே சொல்றான், நான் அந்த முனிவரை பரிகசித்தேன், ஏளனம் பண்ணினேன். அந்த முனிவரை அப்படியே கொஞ்சம் ஏளனம் பண்றது, இவன் என்ன பெரிய ஆளு அப்படின்னுட்டு என்ன பண்றான் பார்ப்போம் அப்படின்னு. என்ன ரீசன் அப்படின்னா, ஏன் ஏளனம் பண்ணினார் அவன், என்ன ஏளனம் பண்ணினார் அந்த முனிவனைனா, சாதாரணமாக போய் அவர் ஏளனம் பண்ண, இவரோ தவம் பண்ணிட்டு இருக்கார். தவம் பண்ணிட்டு இருக்கிறவர் போய் அப்படி சீன்றது, சீன்றதுன்னா என்ன, ஸ்பரிசம் பண்றது. ஒரு மலைப்பாம்பு வந்து தன்னுடைய உடம்பால தடவும் இல்லையா, வழு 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 வழுன்னு இருக்கும் அந்த உடம்பு. அந்த உடம்பால தடவும் மாறி இவன் என்ன பண்ணினானாம், அந்த முனிவருக்கு அப்படியே தடவினானாம். இந்த முனிவர் பார்த்தார், ஏதோ நம்மிடம் வருகிறது. ஏன்னா அவருக்கு எதுவுமே டிஸ்டர்பன்ஸே கிடையாது. மலைப்பாம்பு வந்தாலும் சரி, கரடி வந்தாலும் சரி, அந்த முனிவர்களை ஒன்றுமே செய்வதில்லை. மனுஷன்தான் முனிவரை டிஸ்டர்ப் பண்ணுவான், அரக்கர்கள் தான் டிஸ்டர்ப் பண்ணுவான், விலங்குகள் டிஸ்டர்ப் பண்ணாது, அதுகளுக்கு தெரியும். அதனால ஏதோ வழவழன்னு இருக்கேன்னு முதல்ல சும்மா விட்டுட்டார். அதற்கடுத்து தன்னுடைய சிந்தனை வேறு யாருதே அப்படின்னு திறந்து பார்த்திருக்கார். ஒரு பையன் நின்றுட்டு இருக்கான். அவன் தன்னை பரிகசிக்கிறான், ஏளனம் பண்றான், அப்படி சும்மா தொட்டு பார்க்கிறான். அதனால அவர் என்ன பண்ணார், நீ மலைப்பாம்பாக கடவது அப்படின்னு சபிச்சிட்டார். இவன் எப்படி நினைத்து இவரை தழுவினானோ தடவினானோ அதே மாதிரியே நீ ஆக கடவது அப்படின்னு சபிச்சிட்டார். இவனுக்கு அப்பதான் சுவாமி, அதாவது முதல்ல ஞானம் வர்றதே கிடையாது. ஞானம்ங்கிறது தப்பு செஞ்சதுக்கு அப்புறம்தான் ஞானம் வர்றது. இவனுக்கு அதற்கப்புறமா ஞானம் வர்றது. அவருடைய காலில் விழுந்து கேட்கிறான், நான் என்ன பண்றது அப்படின்னு. அந்த காலில் விழுந்து கேட்ட உடனே அவர் சொல்றார், பெருமாளுடைய திருவடி உனக்கு பட்ட உடனே உன்னுடைய இந்த ரூபம் மாறிவிடும் அப்படின்னு சொல்றார். நளனுடைய சரித்திரத்துல நளனை பிடிப்ப போன வாரம் பார்த்தோம். நளனை பிடிப்பதற்காக கிட்டத்தட்ட 12.5 ஆண்டுகள் சனீஸ்வரன் வெயிட் பண்ணாராம். 12 ஆண்டு, 7.5 ஆண்டு நளனை பிடிக்கிறதுக்கு வேற எந்த வேலையுமே இல்லாத 12.5 வருஷம் சனீஸ்வரன் யாருக்காக வெயிட் பண்ணா? நளனுக்காக வெயிட் பண்ண. அப்படிப்பட்ட நளனை பிடித்தவன் அது விடுபடணும் இல்லையா? அந்த விடுபடச்சே என்ன ஆகும்னா அந்த கதையில வரும், நீ என்ன பண்ணு, இவன் நடுராத்திரி தன்னுடைய வேஷத்தை மாற வேண்டும், வேடம் மாற்ற வேண்டும். தன்னுடைய குழந்தைகளோடு மனைவியோடு ஒரு காட்டிலே படுத்து கிடப்பான். அந்த சந்தர்ப்பத்தில் பாம்பாக மாறி, யாரு இந்த சனியானவன் பாம்பாக மாறி அவனிடம் சொல்லுவான், நீ 1 2 3ன்னு சான்ஸ்கிரிட்டை சொல்லி தசன்னு சொல்லி முடின்னுவான். இவன் 1 2 3ன்னு சொல்லி தசஹா அப்படின்னா தசனா 10, தசனா கடின்னு ஒரு அர்த்தம். அந்த பாம்பு இவனை கொத்திரும், இவன் கருப்பா மாறிடுவான். இதற்கு பின்னாடி சொல்லி அனுப்ப இவன் கேட்பான், நான் எப்போ இந்த மாதிரி என்னை பண்ணிட்டே எனக்கு எப்போ விமோச்சனம்னு கேட்பான். நீ இந்த ராஜாவினுடைய இதில் போயிரு, இந்த 2.5 வருடங்கள் முடிஞ்ச உடனே உனக்கு விமோசனம் கிடைக்கும்னு சொல்லி அனுப்பிச்சிருவான். அதே மாதிரி வந்து இருந்த உடனே திரும்பவும் அவனை நினைப்பான், இந்த உருவம் மாறிடும். அந்த மாதிரி இந்த இடத்துல இந்த மலைப்பாம்பனுடைய உருவமானது பகவானுடைய ஸ்பரிசம் பட்ட உடனே மாறிடுத்தான். இங்க இருக்கிற கோபர்கள் கோபியர்கள் எல்லாம் கோபி கோபாகா சமுதாகா எல்லாரும் நிஷபதம் ரொம்ப சந்தோஷப்பட்டு திரும்பவும் கோகுலத்திற்கு சென்றார்கள் அப்படின்னு சாதிக்கிறார். இவர்கள்லாம் கோகுலத்துக்கு போயிட்டார். இப்போ இவனுடைய வித்யாதரனுடைய ஒரு கதை முடிந்தது. அடுத்தது ஒரு வதம். யாருடைய வதம்? சங்கச்சூடன் அப்படின்னு ஒரு வதம். இந்த சங்கச்சூடன் யார் அப்படின்னா குபேரன் இருக்கான் இல்லையா, குபேரனுக்கு கிங்கரனா இருந்தவனா, அதாவது மெயின் இப்போ பிளாக் கேட்ஸ்ன்னு சொல்றா இல்லையா, அந்த மாதிரி அந்த காலத்துல குபேரனுக்கு பிளாக் கேட்டா இருந்தவன் சங்கச்சூடன். இந்த சங்கச்சூடன் இவனுக்கு விளையாட்டுன்னா அந்த ரொம்ப அவளுக்கெல்லாம் அந்த அந்த டைம் இருக்குல்ல, இப்போ 8 வருஷம் சொல்ற மாதிரி அந்த காலத்துல எவ்வளோ நாள் இருந்ததோ தெரியாது. அந்த டைம் முடிஞ்ச உடனே அவரவர்கள் அவர்களுடைய இல்லத்துக்கு போயிடுவா. அந்த மாதிரி இல்லத்துக்கு போய் அவர்கள் தங்கள் வேலைகளில் ஈடுபட்டு இருப்பான். இப்படிப்பட்டவன் என்ன பண்றான் அப்படிங்கிறது அடுத்த ஸ்லோகத்துல சொல்ற சங்கச்சூட வதம் எப்படி நிகழ்கிறது அப்படிங்கிறது. கதா அப்பி கலு சீரிணா விஹரதி தொய் ஸ்ரீஜனைஹி ஜகார தனதானுகஹ ச கில சங்கச்சூட்டோ பலா அதித்ருதம் அனுத்ருதம் ஸ்தவமத முக்த நாரீஜனம் ருரோஜித சிரோமணிம் ஹலபிருத்தே ச தஸ்யா ததா. அதாவது ஒரு நாள் என்ன ஆச்சா, பலராமன் பல பெண்களோட விளையாடின்னு இருக்கான். பலராமனும் இந்த எல்லாரும் சின்ன வயசு, பலராமன் கிருஷ்ணன் 8 வயசுனா பலராமன் என்ன அதே வயசு தானே, 9 வயசு இருக்கும். குழந்தைகளோட தன்னுடைய சகாக்களோட ஸ்திரீகளோட விளையாடின்னு இருக்குச்சே இந்த குபேரனுடைய கிங்கரனானவன், அந்த குபேரனுடைய பிளாக் காட்டா இருக்கக்கூடிய தனதானுஜகா, அந்த குபேரனுடைய கிங்கரன் யாரு? சஹா சங்கச்சூட்டகா, சங்கச்சூட்டன் என்ற பெயருடையவன் என்ன பண்ணினா இங்க இருக்கக்கூடிய ஸ்திரீகளை எல்லாம் அபகரித்து சென்றானாம், கவர்ந்து சென்றானாம். ஜகார கில, எல்லா ஸ்திரீகளையும் கவர்ந்து சென்று விட்டான். இந்த ஸ்திரீகள்லாம் போன உடனே பகவான் பார்த்தான், இந்த பலராமன் ஸ்திரீகளோட விளையாடின்னு இருக்கான். ஒரு 40-50 பேர் கூடி இருக்கிற இடத்துல பலராமன், கிருஷ்ணன், மற்ற குழந்தைகள் எல்லாரும் விளையாடச்சு. நைஸா ஒரு 10-15 பேரை இந்த குபேரனுடைய கிங்கரனாக இருக்கக்கூடியவன் சங்கச்சூடன் அபகரிச்சுன்னு ஓடுறான். இது பலராமனுக்கு தெரியல, பலராமனால புரிஞ்சிக்க முடியல. ஏன்னா முதல்ல நம்ம பார்த்த மாதிரி கிருஷ்ணனுக்கு எல்லாமே விளையாட்டு, எல்லோருக்கும் விளையாட்டு, அவனுக்கு வித்தியாசமே கிடையாது. தாய் தந்தையராக இருந்தாலும் சரி, சகோதர சகோதரிகளாக இருந்தாலும் சரி, நண்பனா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் எல்லாருக்கும் ஒரே மாதிரி ட்ரீட்மெண்ட்டு தான், அவனுக்கு வித்தியாசமே கிடையாது. அதனால இந்த பலராமன் என்ன பண்ணா, நீ பாட்டுக்கு விளையாடின்று, நான் உன் வேலையை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டான். இந்த பலராமனுக்கு அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஆசை வந்துடும். ஏன்னா என்ன ஆசைன்னா, இந்த கிருஷ்ணன் மயிர்பீலிய சூடின்னு இருக்கான், ரொம்ப அழகா இருக்கு. இவன் அதிகமாக கிருஷ்ணன்கிட்ட கேட்கறதே கிடையாது. இந்த நம்ம கூட பார்த்துருக்கலாம், இந்த சகோதர சகோதரிகளுக்குள்ள சில சந்தர்ப்பங்கள் கோபம் வரும். ஏன் இந்த சகோதரன் கோச்சின்னு போனான், ஏன் இந்த சகோதரி கோச்சின்னு போறா அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனால் ஏதோ கோபம் இருக்கு அப்படின்னு அம்மா சொல்ல விட்டுறா, நாளைக்கு அவன் சொல்லுவான் என்னன்னு, நாளைக்கு அவன் என்னன்னு சொல்லுவான். விளையாடிண்டே இருப்பான், திடீர்னு கோச்சின்னு போயிடுவான். ஏன்னா இவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இவன்கிட்ட பேசியிருப்பா, அது என்னன்னு சொல்லாமலேயே கோச்சின்னு போயிடுவான். அந்த மாதிரியான குணம் பலராமனுக்கு உண்டு. என்னன்னா அழகா இருக்கே இந்த பகவானுடைய முடியில இருக்கிற அந்த மயிர்பீலி அப்படின்னு நினைக்கிறது உண்டு. இது பகவானுக்கு தெரியாதா? பகவான் குழல் உதச்சே அவன் பாப்பானா, பலராமன் பாப்பானா, ஆஹா என்ன ரம்யமா இருக்கு, அதே புல்லாங்குழல் எடுத்து நாம ஊதுறோம், இதே மாதிரி வரமாட்டேங்கிறதே. இந்த ஒரு படத்துல கூட வரும் இல்லையா, சிவாஜியும் தில்லானா மோகனாம்பாள்ன்ற படத்துல சிவாஜி ஒரு இடத்துக்கு வந்திருப்பான். இந்த இவளுடைய மனோரமாவனுடைய கூடாரத்திற்கு, அந்த இடத்துல நாடகம் நடக்கக்கூடிய இடத்திற்கு இவன் எடுத்து ஊதுற போது அந்த ரம்யம் அவள் ஊதும் போது அந்த நாதஸ்வரத்திலே வராது, அவன் கேட்டுருவான். ஆனா பலராமனுக்கு இது மனசுக்குள்ளேயே இருக்கும். இதையெல்லாம் கிருஷ்ணன் புரிந்து கொள்வானாம். அந்த மாதிரி பலராமனுக்கு என்ன ஒரு ஆசை வந்தது, தலையில ரத்தனம் வச்சுட்டு இருக்கானே, அழகா இருக்கே கிருஷ்ணருக்கு இருக்கிற ரத்தனம், அந்த ரத்தனாங்கி கழுத்திலே அணிந்து கொண்டிருக்கக்கூடிய மணிகள், சூடாமணி, மற்றதெல்லாம் அழகா இருக்கே, இந்த ரத்தனம் ரொம்ப அழகா இருக்கே அப்படின்னு திங்க் பண்ணாராம். இதை பகவான் மனசுல வாங்கிட்டான். இந்த சந்தர்ப்பத்தை பகவான் யூஸ் பண்ணிக்கிறான். எப்பொழுதோ அவன் நினைத்தது இப்படிதான் நம்மளுக்கும். நாம கேட்ட உடனே சில விஷயங்கள் கிடைக்கிறது இல்லை சுவாமி. பகவான்கிட்ட பிரார்த்திக்கிறோம், பகவானே எனக்கு இதை செய் அதை செய் அப்படின்னுட்டு. அவனுக்கு தெரியும் எப்போ கொடுக்கணும்னு, ஆனா நமக்கு தெரியாது எப்போ வரும்னு. அது நல்லதா இருந்தாலும் சரி கெட்டதா இருந்தாலும் சரி, ரொம்ப நாள் வெயிட் பண்ணுவோம். ஆஹா, நான் கேட்டு கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷம் ஆச்சு சுவாமி, நானே மறந்துட்டேன். அன்னைக்கு நான் பகவான்கிட்ட போச்சு, அந்த இடத்துல அந்த கோயிலுக்கு போனேன். அந்த கோயிலை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப ரம்மியமாக இருந்தது. பகவானை பார்த்தேன், பகவான் என்ன அழகா பண்ணிருக்காவா, அப்பா ரொம்ப அழகா இருந்தார் பகவான். அவ பண்ணிருக்கிற அந்த உபச்சரணைகள்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. அப்பதான் நினைச்சிட்டு, ஆகா இந்த மாதிரி ஒரு ரொம்ப அழகான இடம், ரம்யமான மாஞ்சோலை இப்படிலாம் இருந்ததுன்னா கொஞ்ச நாள் அழகா இருக்குமே நினைச்சேன். 8 வருஷம் கழிச்சு பகவான் இங்கே கொண்டு வந்து சேர்த்துருக்கான் பாருங்க. என் பிள்ளை செஞ்ச அவன் என்னை கூட்டு இங்கே உட்கார வச்சிருக்கான், எவ்வளோ அழகா இருக்கு, எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு இருக்கேன். இந்த ஜன்ன கதவை திறந்த உடனே நேர காலங்கார்த்தால சூரியனுடைய வெளிச்சம் வரணும்னு எனக்கு ஒரு வீடு கட்டணும்னு ஆசை, அதுவும் மலைவாச ஸ்தலங்கள் இருக்கணும்னு ஆசை. அது இப்போதான் சுவாமி நடந்திருக்கு. 10 வருஷம் கழிச்சு நான் வந்து உணவாலாக்கு போனேன், அல்லது நம்ம ஒரு இடத்துக்கு போனோம். அந்த இடத்துல இருக்கிற ஒரு ரிசார்ட்ல பார்த்தா கதவை திறந்தோம்னா நான் நினைச்ச மாதிரியே இருக்கு. ஆனா இந்த இடத்துலயே இருக்க முடியாது, 2 நாள் 3 நாள் இருக்கலாம், இருப்பிடம் வைகுந்தம்னு திரும்பி போயிட வேண்டியதுதான். ஆனா அன்னைக்கு நான் நினைச்சது பாருங்க, இன்னைக்கு நடந்திருக்கு அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடிய பல சந்தர்ப்பங்கள் உண்டு. அந்த மாதிரி பலராமன் நினைச்சதை இவன் என்ன பண்ணினான், அந்த குபேரனுடைய கிங்கரனாக விளங்கக்கூடியவன், பிளாக் ஆட்டாக இருக்கக்கூடிய சங்கச்சூடன் பெண்களை அபகரிச்சுட்டு போனானா, இதை பார்த்துட்டே இருக்கான், பின்னாடியே துரத்திட்டு போறான். துரத்திட்டு போய் அந்த ஸ்திரீகளை எல்லாம் தன்னிடமிருந்து அவனிடமிருந்து மீட்டு திருப்பி அழிச்சிட்டு வரானா. அப்ப என்ன பண்றான், அவனை கொல்கின்றான், சம்ஹாரம் பண்றான் அப்படிங்கிற. ருரோஜிதஹா, அவனை ருரோஜிதஹா கொன்றீர்கள் அல்லவா அப்படிங்கிறார் நாராயண பட்டத்திரி. அந்த பெண்களை எல்லாம் விட்டு விட்டு அவன் ஓட ஓட பின்னாடியே திரத்தின் போய் அவனை சம்ஹாரம் பண்றார். ஏன்னா அவனுக்கு சாப விமோச்சனமாகணும், மோட்சம் கிடைக்கணும், இந்த பெண்கள் விடுவிக்கப்பட வேண்டும். அது மட்டுமல்ல, அவன் தலையிலே இருந்த ரத்தனம் அதை எடுத்திருந்து பலராமனுக்கு கொடுத்தாராம். எப்படி இருக்கு பாருங்க. அவனுக்கு முதல்ல ஒரு ரத்தனத்தை கொடுத்து அவன் கொஞ்ச நாள் அனுபவிக்கட்டும் இருந்து அந்த மாதிரியான ரத்தனம் தனக்கு வேண்டும்னு பகவான் பலராமனை நினைக்க வைத்து அதை இப்பொழுது ஹலபிருத்தே அததாக ச, அதை பலராமனுக்கு தாங்கள் கொடுக்கவும் செய்தீர்கள் அல்லவா. இப்போ பலராமன் ரெண்டு விஷயத்துல திருப்தி. ஒன்று, ஆஹா எங்கேயோ தான் கூட விளையாடி இருந்தவா 10 பேரை காணுமே அப்படின்னு அவன் நினைச்சு திரும்பி வர்றதுக்குள்ள அந்த பெண்கள் திரும்பி வந்துடுறா. ரெண்டாவது, கிருஷ்ணன் கையில அழகான மணியோடு வரான். தான் நினைச்ச மாதிரியே கிருஷ்ணன் எடுத்துன்னு வரானே அப்படின்னு அதை வாங்கி சூடிக்கிறானாம் பலராமன் அந்த ரத்தனத்தை. இப்படியாக அந்த சங்கச்சூடனுடைய வதம் நடக்கிறது. சங்கச்சூடனுடைய வதம் நடக்கிற மாதிரி அடுத்தது அந்த ரொம்ப தேவஸ்திரீகள் எல்லாம் ரொம்ப அழகாக அந்த ஆனந்தமாக இருக்கக்கூடிய தருணத்தை அடுத்த ஸ்லோகம் விவரிக்கிறது.